இந்த கோல்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இப்போ நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டும் இருக்கு. கோல்டு ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ எல்லாருடைய மைண்ட் செட் எப்படி வந்துருச்சுன்னா, இப்போ மார்க்கெட்ல ஒரு கோல்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இல்லை பை பண்றது, சேல் பண்றது, இது எல்லாமே வந்துட்டு டேக்ஸ் வந்து இன்னும் ஒரு 30% இன்க்ரீஸ் பண்ணா இவங்க யாருமே வாங்க மாட்டாங்க. இந்த டேக்ஸ் வந்துட்டு கம்மியா இருக்கிறதுனால தான் இது பண்றாங்க. ஸோ டேக்ஸ் வந்துட்டு செபியோ ஒரு 30% வரலும் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இது வாங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. ஸோ அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கானா கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பணம் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, பணம் இல்லாதவங்களும் கல்யாண விஷயமா இருக்கட்டும், ஒரு சுபகாரியம் அப்படின்னு வீட்டில் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு கால் காசு இவ்வளோ கொஞ்சமாவது கோல்டு வைக்கணும் அப்படின்ற ஒரு இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுவாங்களான்னா கஷ்டம். ஸோ அது ஒரு பேக்லாஷ் அக்ராஸ் கம்யூனிட்டிஸ், எல்லாரும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லேருந்து எல்லாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 10% வரைக்கும் இருந்தது 5%ஆக குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த போன பட்ஜெட்டில். ஸோ அந்த இதுதான் வந்து ஓரளவுக்கு இப்போவுமே பார்த்தீங்கன்னா உலக மார்க்கெட்டோட இந்தியன் மார்க்கெட்டில் ப்ரீமியம் தான் நம்ம கோல்டு ப்ரைஸ். ஸோ நீங்கள் வெளியில் போய் துபாயில் வாங்குறீங்கன்னா இப்போ கண்டிப்பாக இதை விட ரேட்டு கம்மி தான். பட் இந்தியாவில் 1 gram gold pure 24 carat gold வாங்கினாலும் ப்ரீமியம் அதிகம் தான். ஸோ இது இங்கேருந்து இன்னும் அதிகரிக்குமானா எனக்கு தெரிஞ்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. பண்ணால் நீங்கள் சொன்ன மாதிரி கோல்டுக்கான ப்ரிஃபரன்ஸ் குறையலாம். என்னால் இப்போ வந்து 1 கிராம் வாங்க முடியணும் போது அரை கிராம் வாங்குவேன். சுத்தமாக அவாய்ட் பண்ணுவேன்னா கிடையாது. ஏன்னா க்ளோஸ் ரிலேட்டிவோ என் கல்யாணத்துக்கோ அப்படின்னும் போது கோல்டு கொடுத்து தான் ஆகணும், வாங்குவோம். அது இல்லாமல் பர்சனல் வீட்டுக்கு தேவையான வீட்டுக்கு ஃபேமிலியாக வாங்குகிறோம், குழந்தைக்கு வாங்குகிறோம், ஒய்ஃப்க்கு வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆசைப்பட்டு வாங்குறவங்க வாங்குவாங்க. அப்போவுமே வந்து நீங்கள் 2 கிராம் வாங்குற இடத்துல 1 கிராம், 1 கிராம் வாங்குற இடத்துல அரை கிராம், இல்லைன்னா லைட் வெயிட் ஜுவல்லரி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய 18 கேரட் 14 கேரட்லாம் கோல்டு வந்துருச்சு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து காஸ்ட்டு கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் மக்கள் தேடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 30% வந்து எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கம்மி தான்.
ஓகே சார், இப்போ கோல்டு ரேட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆக்சுவலாக டிசம்பரில் கோல்ட்மேன் சாக்ஸ் சொன்னது நெக்ஸ்ட் இயர் 2025 எண்டுக்குள்ளே 3000 பர் அவுன்ஸில் பேசுவாங்க. அது வந்து ஒரு அவுன்ஸ்ன்றது 30 கிராம் ப்ளஸ் பாயிண்ட் சம் வரும், அரௌண்ட் 30-31 கிராம்ஸ் வரும். அது வந்து $3000 வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ட்ரம்ப் வந்த பிறகு ட்ரம்ப் டேரிஃப் அந்த லாஸ்ட் 1-1.5 மாதமாக அந்த டாபிக் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அன்சர்டனிட்டி உலகத்தில் அதிகமாகிடுச்சு. அதாவது நீ டேரிஃப் போட்டால் நானும் போடுவேன், நீ என்ன போடுறியோ நான் அதான் பண்ணுவேன் அப்படின்னு அவர் பேச ஆரம்பித்த பிறகு கனடா, மெக்சிகோவில் அவங்க பிரச்சனை ஆரம்பிச்சது. சைனா, இந்தியா யாரையுமே பாரபட்சம் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி டேரிஃப் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த அன்சர்டனிட்டி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கோல்டு பக்கம் போவாங்க. ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட் அடி வாங்கும். ஸோ அவர் டேரிஃப் போட்டால், ஆமாம், ஸோ அவர் டேரிஃப் போட்டால் ஆட்டோமொபைல் செக்டருக்கு பாதிப்பு அப்படின்ற ஒரு டாக் வர ஆரம்பிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ ஸ்டாக்ஸ் கரெக்ஷன் ஆகும்.
சேஃபான ஒரு விஷயம்.
அதே மாதிரி ஒன்று ஒன்றா இப்போ ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட், ஃபுட் எக்ஸ்போர்ட் இந்தியாவிலேருந்து அங்கே பண்ணுறவங்க, ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனிஸ், இவங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து அங்கே டேரிஃப் அதிகமாக போகுதுன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த செக்டாரே வந்து இப்போ ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு கம்பெனி தாண்டி அந்த செக்டாரே வந்து கரெக்ஷன் ஆகுது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும்போது மக்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் போக பயம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சேஃப் அப்படின்னு பேசுகிறது உலக அளவில் புரிஞ்ச விஷயம்னா கோல்டு தான். ஸோ உலக அளவில் இந்த பிரச்சனை மாறி மாறி இருக்குது. க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வேரி ஆகுது, வொலட்டைலாக இருக்குது. உக்ரைன் ரஷ்யா ஒரு கட்டத்துக்கு போயிருக்கு, இஸ்ரேல் ஈரான் சண்டை, இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால கோல்டு வந்து லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக இன்னும் அதிகமாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லுவேன்.
சார், இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கிறது என்னன்னா, நான் ஃபண்ட்ல போடுறேன், அட் the same time வந்து லம்சம்ல போட்டா என்னுடைய அமௌண்ட் வந்து காம்பவுண்ட் ஆகுமா, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
லம்சமும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அண்ட் இப்போ flexi cap, HDFC flexi cap வந்து ஒரு இந்த ஜான் மந்த் வந்து 30 வருஷம் கம்ப்ளீட் ஆச்சு. அவங்க டேட்டா ரிலீஸ் பண்ணதே பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸில் எஸ்ஐபி 10,000 போட்டிருந்தீங்கன்னா 30 வருஷத்தில் அது 20 கோடி ஆயிருக்கும், 19% ரிட்டர்ன்ஸில் கம்பவுண்ட் ஆயிருக்குன்னு. அதே மாதிரி லம்சம் போட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து இயர் ஆன் இயர் ஒரு லட்சம் போட்டிருந்தா 1.88 க்ரோஸ்ன்றது அவங்க என்ஏவி பேஸ் பண்ணி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எவ்ரி 4 இயர்ஸ் அவங்க என்ஏவி டபுள் ஆகுது. அப்போ நீங்கள் இன்றைக்கி போட்டிங்கன்னா அடுத்த 4 வருஷத்துக்கு உங்கள் பணம் டபுள் ஆகும். ஸோ நீங்கள் இன்றைக்கி 10,000 போடுறீங்கன்னா 4 to 5 இயர்ஸில் 20,000, கிட்டத்தட்ட 20% ரிட்டர்ன்ஸில் கம்பவுண்ட் ஆகிட்டே இருந்தது லாஸ்ட் 30 இயர்ஸாக அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ லம்சம் இன்வெஸ்டிங்கும் நல்லது தான். பணம் இருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம்.
இப்போ வந்து ஒரு மதர் கேட்டிருக்காங்க ஒரு கொஷின் என்னன்னா, அவங்களுடைய பொண்ணோட மேரேஜ் எஜுகேஷன் அமௌண்ட்க்கு வேணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து மந்த்லி ஒரு 2000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே அடுத்த மாசம்னு பார்க்கும்போது ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா போட முடியும். ஸோ ஒவ்வொரு மாசமும் என்னால் 500 ரூபா எக்ஸ்ட்ரா போட முடியும். அப்போ நான் எந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எதுல பண்ணா எனக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். ஸோ அதுக்கு சொல்லுங்க.
மந்த் ஆன் மந்த் அதிகப்படுத்த முடியாது. எஸ்ஐபின்றது பார்த்தீங்கன்னா ஒரு fixed amount at least 1 year continue பண்ணணும். ஸோ 1 இயர் கழித்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி டாப்அப் நீங்கள் ஆரம்பிக்கும் போதே வந்து இப்போ நீங்கள் மந்த் ஆன் மந்த் 500 ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியுன்றத இயர்லி ஒரு 500ன்னு ஃபிக்ஸட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இயர்லி 10% அதிகமாக பண்ணுறேன், இயர்லி 10% அதிகப்படுத்துகிறேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வருஷா வருஷம் நீங்கள் 2000 ரூபாய் போடுவீங்க, அடுத்த வருஷம் 2200, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2200லேருந்து 10% அதிகம். அப்படி இல்லைன்னா இயர்லி 500 ருபீஸ்னால் ஃபஸ்ட் இயர் 2000, 2500, 3000 அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஃபிக்ஸடாக உங்களுக்கு தெரியும். அண்ட் கொடுக்கும் போதே அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும் போதோ இல்லை ஆன்லைனில் ட்ரிகர் பண்ணும் போதோ இந்த எஸ்ஐபி டாப்அப் ஃபிக்ஸட் அமௌண்ட்டு அப்படின்னு போட்டுருவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக 13th month, 25th month இது நடந்துடும். பட் ஆனால் மந்த் ஆன் மந்த் வந்து நம்மளாக போய் பண்ண முடியாது. அண்ட் அது வந்து மந்த்லி ஞாபகம் வச்சுட்டும் பண்ண மாட்டோம். அண்ட் வெறும் 500 ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இருக்கிற எல்லா பணத்தையும் அவங்க டைட் பண்ணி பண்ணுற மாதிரியும் இருக்கலாம். அவங்களால முடியுமான்றதும் தெரியாமல் இருக்கலாம். So best option SIP top up once in a year. அது ஆரம்பிக்கும் போதே பண்ணுறது நல்லது. அப்படி இல்லையா செகண்ட் இயர் வந்து உங்களால் இன்னொரு 2000 பண்ண முடியும்னா இன்னொரு எஸ்ஐபி கூட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
இல்ல அவங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு மந்த்ல அந்த ரூ. 500 ஆட் பண்றத வேற எதுலயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்ல இப்போ எஸ்ஐபின்றது ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணலாம்னா அதுக்கு எந்த இது சூஸ் பண்ணலாம் சார்?
நீங்கள் லம்சமாக தனியாகவே ஒரு 1000ஓ 2000ஓ ஆட் பண்ண முடியும். நான் சொல்கிறது இப்போ வந்து எல்லாத்தையும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கையில் பணமே இல்லாமல் இருக்கிறதும் தப்பு. ஒரு 6 மந்த்ஸ் ரெகுலராக நீங்கள் அந்த மாதிரி மந்த் ஆன் மந்த் நீங்களாக போய் 1000ஓ 500 கட்டுறது, ஆன்லைனில் ட்ரிகர் பண்ணி பே பண்ணுறது பண்ண முடியும், பண்ணிக்கலாம். பட் அகெயின் ஒரு 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களால் பண்ண முடியல, இல்லை கையில் காசே இல்லை, எல்லா பணத்தையும் உள்ளே போட்டேன், எடுத்துக்கலாமான்னா ஈஸியாக நான் தான் அப்பப்போ போடுறேனே நானே எடுத்துக்கிறேன், இந்த மைண்ட் செட் தான் நிறைய பேருக்கு உண்டு. ஸோ ஃபிக்ஸடாக உங்களால் 500 ருபீஸ் பண்ண முடியும், இல்லை 2000 பண்ண முடியும்னா 2000 கண்டினியூ பண்ணுங்கள். உங்ககிட்ட ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு வந்து அட்லீஸ்ட் ஒரு உங்கள் மந்த்லி எக்ஸ்பென்ஸ்க்கான 6 to 8 months, அது யாராக வேணா இருக்கட்டும், மாதம் 10,000 உங்கள் செலவாகுது இல்லை 20,000 ஆகுதுன்னா 6 மாதத்துக்கு வந்து குறைஞ்சது 1 லட்சம் 1.25 லட்சம் வந்து கையில் இருக்கணும். இந்த பணத்தையே நான் போய் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா எங்ககிட்ட காசு இல்லாத போது கடன் வாங்குறதோ இல்லைனா இருக்கிற பணத்தை எடுக்கும்போது மார்க்கெட் நல்லா இருந்தால் பாசிட்டிவாக ரிட்டர்ன்ஸ் எடுப்பீங்க, மார்க்கெட் நல்லா இருந்தால் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் இருக்கும், லாஸில் எடுப்பீங்க. வேறு வழி இல்லை, கடன் வாங்க வேணாம், இருக்கிற பணத்தை எடுத்துக்கிறேன். ஸோ அந்த தப்பெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு மந்த்லி ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கா சேர்த்து வச்சுட்டு 6 மாதம் கழித்து மொத்தமாக போட்டுருங்க.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.